வணக்கம் நண்பர்களே. விஜயின் கடைசி ஆட்டம் ஆரம்பம். லண்டனில் மாஸ் காட்டிய ஜனநாயகன், ரசிகர்கள் கூட்டம் கொண்டாட்டம். ஜனநா இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமேட்டுக்கு ஜனநாயகன் படத்திற்கு நெருக்கடி தரும் அளவிற்கு படத்தில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமேட்டுக்கு ஜனநாயகன் படத்திற்கு சென்சார் சான்றிதழ் வழங்குவது தாமதமாகறதுனால விஜய் அவர்களுக்கு ரெண்டு நன்மைகள் இருக்குது தெரியுமா? அந்த நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தள்ளி போன JananayakanRelease விஜய்க்கு இப்படி ஒரு நன்மையா அப்படின்னுட்டு இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தளபதி விஜயின் அரசியல் பிரசவத்திற்கு முன்ன முந்தைய கடைசி படமான ஜனநாயகன் இந்திய தணிக்கை வாரியத்தின் சிக்கல்களை எதிர்கொண்டு வந்துட்டு இருக்கு. இருப்பினும் இங்கிலாந்து படத்திற்கு அனுமதி கிடைச்சிருக்கு. லண்டன்ல ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழக அரசியல்ல ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்க தயாராகிவிட்ட ThalapathyVijay தனது திரைப்பயணத்தின் இறுதி மைல்கல்லாக நடித்துள்ள படம் தான் ஜனநாயகன் திரைப்படம். உலக அளவில் மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்த தொடங்கிவிட்டது. இந்த படம் திரையரங்குகளில் வெளியாக உள்ள நிலையில இந்திய தணிக்கை வாரியத்தின் முட்டுக்கட்டைகளை தாண்டி வெளிநாடுகளில் இந்த படம் தனது வெற்றி கணக்கை தொடங்கி ரசிகர்களை கொண்டாட்டத்தில் ஆழ்த்தியிருக்கு. இந்தியாவில் தணிக்கை சான்றிதழ் பெறுவதில் சிக்கல்கள் நீடித்து வரும் சூழலில் இங்கிலாந்தின் பிரிட்டிஷ் திரைப்பட வகைப்பாடு வாரியம் B B F C Jananayakan படத்திற்கு தடையின்றி அனுமதி வழங்கியுள்ளது. இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள மிக தீவிரமான அரசியல் வசனங்கள் மற்றும் அதிரடி ஆக்ஷன் காட்சிகள் காரணமாக பதினைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் பார்க்கும் சான்றிதழை அந்நாட்டு வாரியம் வழங்கியுள்ளது. லண்டன்ல திட்டமிட்டபடி ஜனவரி ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் ஆவது உறுதியானதை தொடர்ந்து அங்குள்ள விஜய் ரசிகர்கள் பேனர்கள், மேளதாளங்கள் மற்றும் பட்டாசுகளுடன் கொண்டாட்டத்தை தொடங்கியிருக்காங்க. வெளிநாட்டு திரையரங்குகளில் முன்பதிவு தொடங்கிய சில நிமிஷங்களிலேயே டிக்கெட்டுகளும் விற்று தீர்ந்து சாதனை படைத்து வந்துட்டு இருக்கு. லண்டன்ல மாஸ் காட்டிய ஜனநாயகன் தனது தாய் மண்ணில் மட்டும் கடும் சோதனைகளை சந்திச்சு வந்துட்டு இருக்கு. இந்திய தணிக்கை வாரியம் C B F C இந்த படத்திற்கு சான்றிதழ் வழங்க தாமதம் செய்வதோடு மறு ஆய்வு குழுவிற்கு படத்தை மாத்திருக்காங்க. படக்குழுவினரையும் ரசிகர்களையும் பெரும் கவலையில ஆழ்த்திருக்கு. குறிப்பா பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பெரிய முதலீட்டில் உருவாக்கின இந்த படம் ரிலீஸ் தள்ளி போனா விநியோகஸ்தர்களுக்கு பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்படும் என்பதனால தயாரிப்பு நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர மனு தாக்கல் செஞ்சாங்க. விஜய் முழுநேர அரசியலை இறங்கு இறங்குவதற்கு முன்னாடி நடிக்கும் கடைசி படம் அப்படிங்கிறதுனால ஜனநாயகன் படத்துல அரசியல் நெடி மிக அதிகமா இருந்துட்டு இருக்கு என்று எதிர்பார்க்கப்படுது. இங்கிலாந்து தணிக்கை வாரியம் குறிப்பிட்டுள்ளபடி படத்துல வன்மையான மொழி பயன்பாடு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஆளும் வர்க்கத்திற்கு எதிரான அதிரடி பேச்சுகளாக இருக்கலாம் என்பதே சினிமா விமர்சகர்களுடைய கருத்தாகவும் இருக்கு. இந்த அதிரடி வசனங்கள் மற்றும் காட்சி அமைப்புகளை இந்தியாவின் தணிக்கை சான்றிதழ் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டு வருவதாக காரணம் சொல்லப்படுது. ஒருபுறம் லண்டன்ல மாஸ் காட்டிய செய்தி ரசிகர்களை உற்சாகப்படுத்தினாலும் மறுபுறம் இந்தியாவில் நிலவும் சட்ட போராட்டம் ஒருவித பதற்றத்தை உருவாக்கியிருக்கு. இது வரைக்கும் பார்த்தோம்னா உயர்நீதிமன்றம் அளிக்க போகும் தீர்ப்புல தான் வந்துட்டு படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்க உத்தரவிடப்பட்டால் தமிழகத்திலும் ஜனநாயகன் கொண்டாட்டம் இரட்டிப்பாகும். தளபதியின் இந்த கடைசி ஆட்டம் தடைகளை தகர்த்து திரையரங்குகளில் பட்டையை கிளப்புமா என்பதை ஒட்டுமொத்த திரையுலகமே ஆவலோட எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க.
ஒரு புறம் இருக்க, ஜனநாயகன் திரைப்படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் தருவதற்கு இவ்வளவு இழுத்தடி வேண்டிய தேவையில்லை என்று சீமான் அவர்கள் கூறிய கருத்து தற்போது வைரலாகி வந்துட்டு இருக்கு. விஜய் அவர்களுடைய கடைசி படமான ஜனநாயகன் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி திரையரங்கில் வெளியாக உள்ளது. சமீபத்திய வெளியான இந்த படத்தின் ட்ரைலர் சினிமாவை தாண்டி அரசியல் வட்டாரங்களிலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. படம் வெளியாக இன்னும் ஒன்றிரண்டு நாட்கள் உள்ள நிலையில படத்திற்கு சென்சார் போர்டு சர்டிபிகேட் இன்னும் தரல. கடந்த மாதமே சென்சாருக்கு படத்தை போட்டு காட்டி இருந்தாலும் இன்னும் சர்டிபிகேட் தராமல் இழுத்தடிக்கப்படுது. இந்த நிலையில தான் நேற்று ஜனநாயகன் படத்தின் தயாரிப்பாளர்கள் நீதிமன்றத்தை நாடியிருக்கிறாங்க. படத்திற்கு உடனடியாக சென்சார் சர்டிபிகேட் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்கிறது. இந்த நிலையில ஜனநாயகன் படம் தொடர்பாக விஜய்க்கு சீமான் அவர்கள் ஆதரவாக பேசியிருக்காரு. ஈரோடு செல்வதற்காக விமானம் மூலம் நாம் தமிழர் கட்சியினர் ஒருங்கிணைப்பாளர் கோவை வந்தடைந்த போது செய்தியாளர்களை சந்தித்தார். அவரிடம் திருப்பரங்குன்ற விவகாரத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்பை தொடர்ந்து அனைவரது வீடுகளிலும் விளக்கேற்ற வேண்டும் என்று பாஜக சமூக வலைதளங்களில் பதிவிட்டு இருந்தது தொடர்பாக கேள்விக்கு, நாட்டில் பல கோடி மக்கள் பசியாக இருக்கிறார்கள், பட்டினியாக இருக்கிறவங்க வீட்டில் முதல்ல விளக்கேத்துங்க, அப்புறம் வீட்டுக்கு வில வீடு விளக்கேற்றலாம் என்று வீட்டில் விளக்கேற்றவில்லை, எல்லோரும் இருட்டில் இருக்கிறாங்க, இருட்டியா இருக்கிறாங்க என்று பதில் சொல்லியிருக்கிறாரு. ஜனநாயகன் திரைப்படத்திற்கு தற்போது வரை தணிக்கை சான்றிதழ் தரப்படாதது குறித்த கேள்விக்கு, ஏதோ ஒரு சான்றிதழை கொடுத்து விடலாம், அதன் தெலுங்கு பதிப்பை நான் பார்த்தேன், நெருக்கடி தரும் அளவுக்கு அதில் ஒன்றும் இல்லை, எனவே தணிக்கை சான்றிதழ் தருவதற்கு இவ்வளவு இழுத்தடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நடிகரும் தவெக தலைவருமான விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் படத்திற்கு சென்சார்ல நெருக்கடி தர அளவுக்கு படத்துல ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. தணிக்கை சான்றிதழ் இவ்வளவு தூரம் தடை பண்ணும் அளவிற்கு அதுல ஒன்றுமே இல்லை, ஏ சான்றிதழ் கொடுப்பதாக சொல்கிறார்கள், ஏதோ ஒரு சான்றிதழ் கொடுத்து விட்டு விடலாம். அதோடு தெலுங்கு பதிப்பான பகவத் கேசரி பட பார்த்து விட்டதாக கூறிய சீமான் அவர்கள் அதில் ஒன்றும் நெருக்கடி தரும் அளவுக்கு ஒன்றுமில்லை, எனவே அதை இழுத்தடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கடந்த சில நாட்களாகவே நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விஜய்க்கு ஆதரவு கொடுத்து வருகிறார். ஆட்சியில் பங்கு கொடுப்போம் என்ற அறிவிப்பு விஜயின் பெருந்தன்மையை காட்டுகிறது என்று கூறியவர் ஜனநாயகன் படத்திற்கு நெருக்கடி தரும் அளவிற்கு ஒன்றுமில்லை என்று விஜய்க்கு ஆதரவாக பேசியுள்ளார். முழுமையான விதிமுறைகளை பின்பற்றியிருந்தும் சென்சார் சான்றிதழ் வழங்கப்படாததை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு இன்று முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இப்படி இழுத்தடிக்கப்படுறதுனால ஜனநாயகன் படத்திற்கு சென்சார் சான்றிதழ் வழங்க தாமதமானதுனால விஜய் அவர்களுக்கு ரெண்டு நன்மைகள் இருக்குன்னு சொல்லப்படுது. ஒன்பதாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக உள்ள நிலையில இன்னும் சென்சார் சான்றிதழ் வழங்காததுனால இது தொடர்பான வழக்கு தற்போது தீர்ப்புக்காக காத்திட்டு இருக்கு. இந்த நிலையில தான் இந்த மாதம் இந்த தாமதம் வந்து விஜய் அவர்களுக்கு பாசிட்டிவாக அமையும்னு சொல்லப்படுது. அரசியல் அரசியல்ல என்ட்ரி கொடுப்பதனால திரைத்துறைக்கு விஜய் டாடா சொல்லியிருக்கிறாரு. அந்த வகையில ஜனநாயகன் திரைப்படம் தான் அவருடைய கடைசி படம்னு பேசப்படுது. எனவே திரைப்படத்தின் மீதான ஹைப் எகிரி இருக்கு. வசூலை குவிக்க இது ஒன்றே போதும். ஆனா திரைப்படம் வெளியாவதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கு. முதல் பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தோம்னா, என்னதான் சிக்கல் ஏற்பட்டாலும் படத்துக்கும் விஜய்க்கும் பெரிய பாதிப்பு ஏற்படாது. ஏன்னா இந்த பஞ்சாயத்து விஜய்க்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் ரெண்டு வகையில பாசிட்டிவா அமைஞ்சிருக்கு. அதாவது சென்சார் சான்றிதழ் இழுத்தடிக்கப்படுறதுனால திமுக தான் திரைப்படத்தை வெளியிடாமல் விஜய் பழிவாங்குது என்கிற எண்ணம் அவரது ரசிகர்களே உருவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் பொங்கல் ரேஸ்ல ரெண்டு படங்கள் தான் இருக்கு. ஒன்று ஜனநாயகன், இன்னொன்று Parasakthi. Parasakthi red giant movie வந்து வெளியிடுது. தேர்தல் இருக்கு. ஜனநாயகன் திரைப்படம் தாமதமால யாருக்கு லாபம்? நிச்சயம் பராசக்தி தான். எனவே திட்டமிட்ட திரைமறையில பாஜகவுடன் பேரம் பேசி எங்க அண்ணன் தான் வந்து படத்தை நிப்பாட்டினாங்க என்று விஜய் விசிறிகள் வந்து திமுகவுக்கு எதிராக தங்கள் எதிர்ப்பை வந்து கொந்தளித்து வந்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் தேர்தலில் சேர்த்து செஞ்சிடறோம் அப்படிங்கிற கங்கணம் கட்டிட்டு சுத்திட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த வகையில தான் படம் தாமதம் தாவே தவெகவுக்கு வாக்குகளை மேலும் உறுதி செய்யும்னு சொல்லப்படுது. ரெண்டாவது பாசிட்டிவ் என்ன பார்த்தோம்னா, அதே போல தான் ரெண்டாவது பாசிட்டிவ் பாயிண்டும் பாருங்க, மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கும் தணிக்கை வாரியம் எங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்கல அப்படின்னா நாங்கள் பாஜகவின் பி டீம் என்று சொல்வது பொய்தானே என்று தவெக ஸ்ட்ராங்கா பேச இந்த சம்பவம் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து இருக்கிறதா சொல்லப்படுறாங்க. ஒருவேளை திமுக சொல்வதை போல நாங்கள் பாஜகவின் இன்னொரு அணி என்பது உண்மையா இருந்தா எதற்காக திரைப்படத்தை வெளியிட கோரி நீதிமன்றம் நோக்கி நாங்கள் அலைஞ்சிட்டு இருக்கோம், பாஜகவிடம் பேசி காரியத்தை முடித்திருக்க முடியாதா என்று தவெகவினர் வந்து சோசியல் மீடியாவில் கேள்வி எழுப்ப தொடங்கியிருக்கிறாங்க. மேன் ஆஃப் the match பார்த்தோம்னா, ஆக எப்படி இருந்தாலும் மேன் ஆஃப் the match நாங்கள் தான் என தவெக நிர்வாகிகள் உறுதியாக இருக்கிறாங்க. ஒருவேளை திரைப்படம் வெளியாவதில் தாமதம் ஏற்பட்டா பராசக்தியுடான போட்டியை தவிர்க்க முடியும். லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வசூல் அள்ளி குவிக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பய பஞ்சாயத்துல என்னவெல்லாம் சாதகமாக இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படி இந்த படம் வந்து தள்ளி போறதுனால விஜய்க்கு எப்படி ஒரு நன்மை அப்படின்னு படக்குழுவுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய பலன் என்ன அப்படின்னா, வந்துட்டு இந்த சென்சார் சான்று கிடைக்கிறதுனால தற்போது திரைப்படம் தேதி குறிப்பிட்ட குறிப்பிடாமல் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இதனால விஜய் ரசிகர்கள் பெரும் சோகத்துல இருக்கிறாங்க. ஆனா உண்மையில ஜனநாயகன் திரைப்படம் தள்ளி போனதுல விஜய் மற்றும் படக்குழுவுக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்க உள்ளது அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் தான் விஜய். இவர் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியிருக்கிறாரு. வரும் சட்டசபை தேர்தலில் விஜய் போட்டியிட இருக்கிறாரு. இந்த நிலையில தான் அவர் தனது கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படத்தில் நடிச்சு முடிச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தை இயக்குநர் எஸ் வினோத் இயக்கியிருக்கிறாரு. அனிருத் இசையமைச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படம் பொங்கல் பண்டிகையொட்டி வரும் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனா படத்துக்கான சென்சார் சான்று கிடைக்கல. இதனால திரைப்படம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக திரைப்பட தயாரிப்பு நிறுவனமான கேவிஎன் ஜனநாயகன் திரைப்படம் ஒரு ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகாது, தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. எங்கள் கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் காரணமாக தற்போது திரைப்படம் ரிலீஸ் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரைப்பட ரிலீஸுக்கான மாற்று தேதி விரைவிலேயே அறிவிக்கப்படும் என சொல்லியிருக்கிறாங்க. இதனால விஜய் ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறாங்க. மேலும் அவர்கள் ஜனநாயகன் திரைப்படத்துடன் பொங்கலை கொண்டாட தயாரி தயாராகி வந்த நிலையில அவர்கள் ஏமாற்றம் அடைந்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் ஜனநாயகன் திரைப்படம் ரிலீஸ் தள்ளி போனதன் மூலமாக விஜய் மற்றும் படக்குழுவுக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்க உள்ளதா சொல்லப்படுது. அதாவது தமிழகத்துல ஜனநாயகன் திரைப்படத்துக்கு போட்டியாக ஜனவரி பத்தாம் தேதி சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியாகும் பராசக்தி திரைப்படம் வெளியாவதா அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. பராசக்தி திரைப்படத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் அவர்கள் இன்பநிதியின் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் வெளியிடுது. இதனால் தியேட்டருக்கு தியேட்டர் பிரச்சனை வரும். பராசக்தி திரைப்படத்துக்கு தியேட்டர் போகும் என்பதனால ஜனநாயகன் திரைப்படத்துக்கு குறைந்த அளவில் தான் தியேட்டர் கிடைத்து வந்துட்டு இருக்கும். தற்போது ஜனநாயகன் தள்ளி போயிருப்பது படக்குழுவுக்கு ஒரு வகையில் நல்ல விஷயமாகவும் இருக்கும். தனியாக ஜனநாயகன் வெளியாகும் போது நிறைய தியேட்டர் கிடைக்க அதிக வசூலை வரவும் வாய்ப்பு இருக்கு. அதே போல தெலுங்குல நடிகர் சிரஞ்சீவி நடித்த மனா சங்கர வர பிரசாத் காரு என்ற திரைப்படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இதுல மனாசங்கர வர பிரசாத் காரு திரைப்படத்துல நடிகர் சிரஞ்சீவியுடன் நடிகர் வெங்கடேஷ், நடிகை நயன்தாரா, கேத்தரின் தெரசா உள்ளிட்டவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. இதனால இந்த திரைப்படம் பெரிய எதிர்பார்ப்பை கொண்டுள்ளது. மேலும் நடிகர் பிரபாஸின் தி ராஜா சாப் என்ற திரைப்படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. சிரஞ்சீவி, வெங்கடேஷ், பிரபாஸ் ஆகியோர் தெலுங்குல பெரிய ஹீரோக்கள். இதனால ஆந்திராவில் இவர்களின் படத்துக்கு தான் அதிகமாக தியேட்டர்கள் வழங்கப்படும். ஜனவரி ஒன்பதுல ஜனநாயகன் வெளியாகும் பட்சத்துல குறைந்த அளவில் தான் அங்கே தியேட்டர்கள் கிடைத்து இருக்கும். தற்போது படம் தள்ளி போய் தனியாக ஜனநாயகன் வெளியாகும் போது நிறைய தேட்டர் கிடைக்க அதிக வசூல் எல்லாம் வாய்ப்பு உள்ளதுன்னு சொல்லப்படுது. இதை விஜய் மற்றும் படக்குழுவினருக்கு பாசிட்டிவான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இருப்பினும் பொங்கல் நேரத்தில் பொதுமக்களுக்கு தொடர்ந்து விடுமுறைகள் இருக்கும். இதனால் அதிகமானவர்கள் குடும்பத்துடன் தியேட்டருக்கு வந்து ப- திரைப்படங்களை ரசிப்பார்கள். ஆனால் அதன் பிறகு தொடர்ந்து விடுமுறை கிடைக்காது. இது பின்னடைவாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை மறக்கக்கூடாது. விஜய் டாப் ஹீரோ என்பதோடு அவரது கடைசி படம் அரசியல் சார்ந்த வசனங்கள் இடம்பெடுத்திருப்பது படத்துக்கான எதிர்பார்ப்பை அதிகரிச்சிருக்கு. இதனால் ரசிகர்கள் எப்போது வெளியானாலும் அந்த திரைப்படத்தை கூட்டம் கூட்டமாக பார்க்கிறார்கள் என்பது படக்குழுவுக்கு ஒரு ஆறுதலான விஷயம். இதை பற்றின உங்களோட கமெண்ட் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும். நன்றி. Thank you for வாட்சிங் my channel. Thank you.